மாலை வணக்கம் ஐயா.
ஐயா மாலை வணக்கம்.
நாம் வந்துட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலகட்டத்துக்கிட்ட ஒரு இருபது நாள் இருபத்தி ஓரா நாள்.
ஒரு மாதம்லாம் இல்லை, இப்போ வந்து இன்றோடு இருபத்தி ஓராவது நாள், நாளைக்கு இவருக்கு முழுமை.
ஆமாம் சுவாமி.
நாளைக்கு இருபத்தி ஓராவது நாள்.
இப்போ நம்ம புலிப்பாணி பரசுராம ஐயா சித்த வைத்திய சாலையில் வர்ம கலையின் மூலியமாக நரம்பு மண்டல பாதிப்பு மற்றும் L four L five சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கு வைத்தியமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நமது வைத்தியசாலையில் தொடர்ந்து எண்ணற்ற நோய்களுக்கான மருத்துவமானது பார்க்கப்பட்டு வருகிறது. நமது சுவாமி அனைவரும் இதனால் பயன்பெற வேண்டும் என்ற ஒரு சமூக நல்லெண்ணத்தோடு மற்றும் இந்த கலை அழிந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்திலும் சுவாமி அவர்கள் தினமும் அவருடைய பதிவை தெளிவுற நமது வலையொலியில் அளித்து கொண்டிருக்கிறார். மேலும் நமது நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டுமே தான் எங்களால் இன்னும் மேல்படியான வீடியோஸ்களை அப்லோட் பண்ண முடியும். இன்னும் இது இல்லாமல் இன்னும் என்னென்ன சித்த வைத்தியங்கள் எளிய முறைகளில் இருக்குங்கிறத நம்ம சுவாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு பயனுற இருக்கும். நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவில் தான் நாங்கள் இன்னும் இந்த சேனலை மென்மேலும் கொண்டுட்டு போக முடியும். எங்களுக்கு இன்னும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். இதன் வாயிலாக நமது புலிப்பாணி பரசுராம ஐயா சித்த வைத்திய சாலையிலிருந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஐயா, இன்னைக்கு என்ன மாதிரியான வைத்தியங்க ஐயா நடைபெறுது?
ஆ வணக்கம் ஐயா. இந்த பேஷண்ட் வந்து வரும் பொழுது இங்கிலீஷ் ஆறாம் தேதி வந்தார். அன்றைக்கு சிகிச்சை இன்று வந்து இருபத்தி ஓராவது நாள் சிகிச்சை ஓடிட்டு இருக்கு. இப்போ இவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கிறார். ஒரு எயிட்டி பெர்சன்ட் எண்பது பெர்சன்ட் வந்துட்டார். இப்போ வந்து இவர் வந்து ஒரு வண்டியை டூ வீலரை ஓட்டக்கூடிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறார். நல்ல ஒரு அற்புதமான செயல். அவர் சொந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு போயிருக்கார். இப்போ இன்று இவருக்கு ஒரு முக்கியமான நல்ல சிகிச்சை. ஆஹ் இன்றும் நாளை அதோட இவருக்கு சிகிச்சை முடிவடைகிறது. அப்புறம் வாரத்துல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் மேலும் உங்களுக்கு நிறைய வீடியோ எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறது நான் காத்துட்டு இருக்கிறேன். மருந்துகள்லாம் எப்படி செய்யணும், அது என்னென்ன மருந்துகள், அது எப்படி